இந்த காலை வேளை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே தேவன் சபை ஜெயம் பெறுகிற சபையாக இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாக கர்த்தர் விரும்புகின்றார். உங்கள் கையிட்டு செய்கிற பிரயாசங்கள், உங்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஜெயத்தோடு காணப்பட வேண்டும். இதுகாரும் ஜெயமில்லாமல் வாழ்ந்த நீங்கள் இனி ஜெயத்தின் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை தரப்போகிறார். எல்லாவற்றில் மீதும், இதுதான் அதுதான் என்பதல்ல, ஆனால் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் ஒன்று மூன்றிலே வாசிக்கிறோம். காரியங்கள் வாய்ப்பதற்கு நாம் சில காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. தேவன் வைத்த நிபந்தனை உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். முதலிலே என்ன செய்ய வேண்டும்? துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமல், பாவிகளுடைய வழியில் இல்லாமலும், பரியாசக்கார் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில நிராகரிக்கப்பட வேண்டிய காரியங்கள். ஏன்னா முதலாவது ஆராதனையில துன்மார்க்கருடைய ஆலோசனைகள் என்ன என்று நாம் பார்க்க போகிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனைகளிலே நாம் நடக்கிறோமா? சபை சில இடத்துல கைவிடப்படுகிறது உண்டு. கர்த்தரால் அல்ல, சபையோடு இவர்களால் நெருங்கி நடக்க முடியாது என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். சில சரிதைகளை நாம் தியானித்து நாம் கடந்து செல்ல போகிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில முதலாவது ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், துன்மார்க்குடைய ஆலோசனையில் யோனதாப், தாவீதினுடைய தமையனுடைய சகோதரன் தான் யோனதாப். அம்னோன் தாவீதினுடைய ஒரு மருமனையாட்டினுடைய மகனாய் இருக்கிறான். இவர்கள் இருவரும் உறவின் முறையான், என்ன கசன்ஸ். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒன்று ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது என்று கேட்டால், ப பதிமூன்றாவது அதிகாரம் ரெண்டு சாமுவேல் மூன்றாவது வசனம், அம்னோனுக்கு தாவீதினுடைய தமையன் சிமியோன் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ளோர் சிநேகிதனால் அவன் அந்த யோனதாப் மகா தந்திரவாதி என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, தந்திரமான ஜனங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறாங்க. தந்திரமான ஜனங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்படியாக ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அதாவது எல்லாரும் இருப்பாங்க, அவர்கள் நம்ம வாழ்க்கையிலே நம்ம வாசலை திறக்கிறோமா என்பதுதான் காரியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் வீட்டில் சென்று வாசித்து பார்த்தால் இதனுடைய காரியம் உங்களுக்கு தெரியும். இந்த அம்னோனன் தாமார் மீது மிகவும் பற்றா இருக்கிறான். இந்த தாமார் யார் என்று கேட்டால், அது மக்கா என்ற மக்கா என்ற இன்னொரு மறுமனையாட்டினுடைய மகள். இன்னும் குறிப்பாய் சொல்ல வேண்டும் என்றால், தாயை காட்டிலும் பிள்ளைகள் அதிகமான அறிமுகமும் பிரபலத்தில் இருக்கிற ஒரு வேதாம் புருஷன் அப்சலோமுடைய சகோதரி.
இவர்களெல்லாம் முறைப்படி கேட்டாலே கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த மனுஷன் தந்திரமான ஒரு மனுஷன் என்ன செய்கிறான் என்று கேட்டால், தந்திரமான ஜனங்கள் உங்கள் பிள்ளைகளோடு கூட ஈடுபடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இந்த தந்திரசாலிகள் உங்களுடைய பரிசுத்தத்தை குலைக்கும்படியாக. இந்த மனுஷன் என்ன துர ஆலோசனை கொடுக்கிறான், நீ அவளை கற்பழித்தால் தான் உனக்கு அவள் கிடைப்பா, அவ மேலே நீ தாகமாக இருக்கிற, மோகமாக இருக்கிற, ஆசையாக இருக்கிற, இவன் நாளுக்கு நாள் இளைத்து கொண்டு போகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இவன் ஏக்கம் கொண்டு அவன் மேல இந்த ஏக்கத்தில் வியாதிப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, எந்தெந்த மாதிரியெல்லாம் வியாதி வருது பார்த்தீங்களா? அவளுக்கு அப்படியே ஏக்கம் கொண்டே வியாதிப்படுகிறான். தகப்பனை நோக்கி பிள்ளைகளிடத்துல அந்த ஏக்கம் காணப்படலாம். தகப்பன் ஊருக்கு போயின்னா பிள்ளைகள் ஏக்கம் கொண்டு அதை அப்படியே மொன மனமடி வாக்கி முக வாடலாக்கி முகநாடியெல்லாம் வேறப்படும். இது தாய் பிள்ளையுடைய பாசம், தக பெற்றோருடைய பாசம் வேற. இது பார்த்தா ஒரு பெண்ணின் நிமித்தம் என்ன செய்கிறான், இவன் முகம் இவன் வந்து ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே அவங்க மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். என்னையா இந்த மனுஷன் இப்படியெல்லாம் போயிருக்கிறான்? இது தாவீதுக்கு மீது நாத்தான் கொண்டு வந்த அந்த சாபத்தினுடைய ஒரு க ஒரு காரியம் நிறைவேற ஆரம்பிக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்க பிள்ளைகள் திடீரென்று வழி தவறி போக மாட்டாங்க. பெற்றோர்களாகி நீங்கள் எங்கேயோ உங்க வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சொல்ல வருகிற கருத்து. எப்படி இது எப்படி இது சாத்தியமாகும் என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை சுத்தமாய் இருக்கிற பொழுது, அது பரிசுத்த குலைச்சல் இல்லாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ளுகிற பொழுது, நம்முடைய பிள்ளைகள் மீது அதே கிருபை இறங்கும். பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகள் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவன். அதே சமயத்தில் பிதாக்கள் கற்பனைகளை கை கொள்ளுகிற பொழுது ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் நம் தேவன். பரிசுத்த ஜாதியாய் உங்களையும் கர்த்தர் என்னையும் அழைத்திருக்கிறார். இந்த வேலையில நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், பரிசுத்த ஓய்வு நாளில இந்த நாள் மட்டுமில்லை, இங்கே வந்து கேட்கிற சத்தியங்கள் உங்களை வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். ஒரு காலத்துல மடங்கா கழுத்து உள்ளவர்களாக இருந்தோம், இல்லைன்னு சொல்லவில்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வித்தியாசமான மனவியாதி வருகிறது. அந்த பெண் இல்லாவிட்டா இவன் இருக்க முடியாது. அந்த பெண்ணை கேட்டு கொடுக்காம போய்விட்டா, ஒரு ஸ்திரீயின் மீது கண்களோடு உடன்படிக்கை பண்ணினான், ஒரு கண்ணீர் மீது நினைவாய் இருப்பது எப்படி என்று யோபு முப்பத்தொன்னு ஒன்றிலே வாசிக்கிறோம். அப்போ இந்த ஸ்திரீயின் மீதெல்லாம் ஞானம் ஞாபகம் போகிறது, நினைவுகள் போகிறது, சிந்தைகள் கலைக்கப்படுகிறது. அல்லது ஒரு வாலிபன் மீது ஒரு ஞாபகம் போகிறது, சிந்தை கலைக்கப்படுகிறது என்று கேட்டால், இந்த இடத்துல மனவியாதியிலே ஒரு வியாதி என்று சொல்லி வேதத்தின் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன். அவளோ கன்னியாஸ்திரியா இருக்கிறா, அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அவனுக்கு மனம் இல்லை, ட்ரூ லவ் போல இருக்குது. அப்படிதானே சொல்கிறான். தீண்டாமல் சீண்டாமல் நான் பார்க்கறது பார்க்கலான்ட்டு நிறைய பேர் பிரசங்கமே பண்ணுறான். கண் திறக்கப்படாத பிரசங்கங்கள் இது. இதெல்லாம் பேயருன் குமாரனாகிய பிலேயாமுடைய உபதேசத்திலே வரும்.
இந்த இடத்துல என்ன செய்கிறான் அந்த மனுஷன்? என்ன செய்கிறான்? நீ அவன் ராஜாவிடத்துல தந்திரமா நீ என்ன செய், பாசாங்கு செய்து வியாதி உள்ளவனை போல காணப்படு. என்னன்னு கேட்பாரு. சகோதரி தாமார் வந்து எனக்கு ஏதாவது கொடுத்தா உணவு கொடுக்க சொல்லி சொல்லுங்க, நான் அப்பொழுது கொஞ்சம் எனக்கு போஜனம் கொடுக்கும்படி அவள் கையிலால் சாப்பிடும்படிக்கு நான் பார்க்க என் கண்களுக்கு முன்பாக சமைக்கும்படி தயவு பண்ண வேண்டும் என்று சொல் என்றான். அப்படியே இவன் என்ன செய்கிறான்? வியாதிக்காரனை போல படுத்து கொண்டு ராஜா தன்னை பார்க்க வந்த பொழுது இதே வார்த்தை சொல்லுகிறான். தாவீது வீட்டுக்கு, தாமார் வீட்டுக்கு ஆள் அனுப்பி உடனே உன் சகோதரனாகி அம்னோன் வீட்டுக்கு போய் அவனுக்கு சமையல் பண்ணி கொடு என்று சொன்னான். மண்டை மழுங்கிடும் தாவீதுக்கு. போச்சா தொட்ட பாவம். யாரே? பத்சேபால. வீட்டில் பிள்ளைங்க என்ன மாதிரி இவனை பயன்படுத்துகிறாங்க பாருங்க. கர்த்தர் பயன்படுத்தின பாத்திரம் தான் இந்த மனுஷன், இல்லைன்னு சொல்ல. ஒரு சாபகாரமான காரியத்தை வர மிகப்பெரிய ஒரு ஞானத்தெல்லாம் பயன்படுத்தி அந்த பெண்ணை உள்ளே கூட்டு வரத்துக்கு யார? பத்சேபால. அது எடுத்த அத்தனை முயற்சியும் ஜெயித்தது. அந்த ஜெயித்தது அந்த செய்கையினுடைய பலன் தான் நான் இது சொல்லி கொண்டிருக்கிறேன். தாவீதே ஆள் அனுப்பி அனுப்புகிறார். பாருங்க பிரியமான தேவனுடைய ஜனமே, ஒரு சில சாட்சிகளை உங்கள் இடத்துல நான் சொல்ல வருகிறேன். ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் தன் மகனுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு மிக வேகமாக போகக்கூடிய ரெண்டு சக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்தான். இந்த செல்வந்தனுக்கு பல மறுமனை ஆட்டிகள் தொடர்பில் இருந்தாங்க. மனைவி கூப்பிட்டு சொல்லி அழுவாங்க ஜெபத்துக்கு. இந்த செய்கைக்கு முன்பாக இவர்கள் ஏழ்மையாக இருந்தாங்க. திடீர்னு பணம் தொழில் பெருக ஆரம்பித்தது, பணம் வர ஆரம்பித்தது. பணம் வர ஆரம்பித்ததுன்னு தெரியும் இல்லையா, நம்ம ஆட்கள் எல்லாம் வித்தியாசமான ஒரு தோரணையில் இருப்பாங்க. அப்படி இந்த மனுஷன் வேறு ஸ்திரீகள் இடத்துல போய் மாட்டிக்கொண்டான். இந்த வேசித்தன பாவம் ஆகப்பட்டது என்ன செய்யும் என்றால், உங்கள் அடுத்த சந்ததியார், அதாவது நம்மளோட சந்ததியாருடைய ஜீவனையே வேட்டையாடிவிடும். இது வந்து வாழ்க்கையிலே யதார்த்தமான ஒரு சத்தியம். ஆமாம், கடைசியில் இந்த மனுஷன் வேகமாக போகிற அந்த வண்டியிலே போய் தகப்பனும் தாயும் பின்னாடி காரில் வராங்க. அவங்க ஒரு பெரிய ஃபாரின் காரில் வராங்க, இம்போர்ட்டட் காரில். இவன் இம்போர்ட்டட் பைக்கில் போகிறான். போகிற வேலையில் வேகமாக முறுக்கி முறுக்கி காட்டுறான் அப்பாவுக்கு. எவ்வளோ வேகம் போக முடியுமோ அந்த வண்டி காட்டுது. அப்போ தான் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு இவங்க போகிறாங்க ஏதோ ஒரு பயணத்துக்கு. இவன் பைக்கில் போகிறான், அப்பா அம்மா காரில் வராங்க. எங்கேருந்தோ வந்து ஒரு லாரி வர இவன் எதிர்பார்க்கல. கட்டுப்பாடு இல்லாமல் வண்டி இழந்து, வேக கட்டுப்பாடு இழந்து, வண்டி கட்டுப்பாடு இழந்து, இவன் கட்டுப்பாடு இழந்து, இவன் ஸ்பாட்லேயே லாரி அடித்து இறந்துட்டான். கண் எதிர்க்க நடந்தது. நானே காசு கொடுத்து என் பிள்ளைக்கு இந்த மாதிரி வண்டி வாங்கி கொடுத்தேன். அந்த வண்டி தேவையே இல்லை. அந்த வண்டி அந்த குடும்பத்துக்கு தேவையில்லை. வீட்டிலே நாலு கார் இருக்குது, ஸ்டைலு. அப்போ கல்யாணம் ஆன பின்னாடி போகிற மாதிரி இது கல்யாணம் ஆகாத பின்னாடி போகிறதுக்காக இந்த வண்டி வாங்கினது. அதுதான் எனக்கு தெரியும் இல்லையா? ஏ வாலிப வயசுன்னு கேட்டால் இந்த வயசில் பண்ணாமல் எந்த வயசில் பண்ணுவாங்கன்னுவாங்க. இது அத்தனைக்கும் ஒரு அஸ்திவாரக்கல் யாருன்னு கேட்டால் தகப்பனுடைய அஞ்ஞானம். ஏன்டா பைக் கேட்குற, நம்ம வீட்டில் கார் இருக்குது, அவ்வளோ ஸ்பீடு பைக், அந்த bike is known for speed, அவ்வளோ ஸ்பீட் பைக் எதுக்கு?
அந்த மாதிரி தாமாரை கூப்பிட்டு விட்டதே தாவீது தான். கடைசியில் அவன் பூந்து க கற்பழிச்சிடுறான். அதன் பிறகு அவன் மேலே இருந்த ஏக்கம் அந்த நேசம் எல்லாம் பாழா போய் கடைசியில் முழுவதும் வெறுக்க ஆரம்பிச்சிடுறான். நேசித்த நேசிப்பை காட்டிலும் வந்த வெறுப்பு அதிகமாக இருக்குது, மனுஷ அன்பு. எதுக்கு நான் அதை சொல்லுகிறேன்னா, துர் ஆலோசனை கொடுக்கக்கூடிய தந்திரமான ஜனங்க நம்முடைய பிள்ளைகளுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தகப்பனாகிய நான் செய்கிற பாவங்கள் என்னுடைய பிள்ளைகளை தாக்கக்கூடும். நீங்கள் நினைக்கிறதை போல பத்சேபாளுக்கும் தாவீதுக்கும் பிறந்த பிள்ளையை கர்த்தர் அடித்தார், அது அதோடு அவ்வளோதான். உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளோடு இவர்கள் சேர்ந்த பொழுது ஒரு பிள்ளை பிடித்த பிறந்தது, அதை கர்த்தர் அடித்தார். ஏழே நாளில் அந்த பிள்ளை செத்தது. தாவீது உபவாசம் பண்ணினார், ஆனாலும் கர்த்தர் கேட்கவில்லை. அதோடு முடிந்தது என்று நினைக்காதீங்க. பலனை நீங்கள் காணும்படி கர்த்தர் கிரு வைப்பார். அது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பாவ நிவர்த்தியினுடைய மன்னிப்பு கிடைத்தாலும் அதனுடைய பலன்கள் உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கும். தெரியாமல் பண்ணினவர்களுக்கு தேவன் உண்மையிலே மன்னிப்பை கொடுக்கிறார். இந்த பிரசங்கெல்லாம் கேட்டு நீங்கள் பண்ணுகிறீர்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட அசுசியான காரியங்களை ஈடுபட சொன்னால், சூரிய வெளிச்சத்திலே உன் குடும்பத்தில் இது நடக்கும் என்று கர்த்தர் நாத்தான் மூலமாக சொன்னார். இன்றைய யோபு முப்பத்தி ஒன்றில் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தால் இதை தான் சொல்லப்படுகிறது. நான் வேறொருவனுடைய வீட்டை எட்டி பார்த்திருந்தானால் என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பானாக, வேற்று மனிதர்கள் அவள் மேலே சாய்வார்களாக என்று சொல்லி ஒன்றிலிருந்து பத்து வசனம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா யோபு முப்பத்தோராவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? என்னுடைய ஜீவியம் சரியில்லை. துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்கிறாங்க பசங்க. கட்சியில் என்னாச்சு? அம்னோன்னு அப்சலோம் வந்து பூந்து வெட்டிட்டான். எவ்வளோ சொல்லி பார்த்தான் தாவீதுக்கு, கேளுங்க கேளுங்க அப்பா, இதை கேளுங்க, இந்த மாதிரி ஒரு அநீதி நடந்திருக்குது, இதை சொல்ல வாஞ்சித்தான், இதை சொல்ல விரும்பினான். தாவீது செவி சாய்க்கிறதா இல்லை. இதெல்லாம் பத்சேபாலுக்கும் தாவீதுக்கும் நடந்த அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட சர்ச்சைகளுக்கு பின்னால் நடந்த சர்ச்சை இல்லை, அது உண்மையான சம்பவம். சர்ச்சையில் சம்பவத்துக்கு பின்பாக நடந்த காரியங்க இதெல்லாம். வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சா சாபம். சிங்காசனம் போல ராஜ்யபாரம் போல உங்க எல்லைகள் எல்லாம் குறுக்கும் நினைக்காதீங்க. பிள்ளைகள் குறுக ஆரம்பிச்சிருச்சு. பெருகின பிள்ளைகள் அப்படியே சிறுக ஆரம்பிச்சுது. அதனால பிள்ளைகளுடைய நம்பர்ஸ் கம்மியாகுது. அப்சலோம் பார்த்தா நேரம் பார்த்து இவனை வெட்டி போட்டுட்டான். இவனை கொலை செய்து விட்டு அவன் போய் தாத்தா உள்ள கேசூரில் போய் தலைமறைவாயிட்டான். ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து எருசலேமில் இருக்கான், தகப்பனை பார்க்கவே இல்லை. பிள்ளைகளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு கசப்பும் ஒரு பிரிவினைகளும் வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் காரியங்கள் குடும்ப தலைவன் செய்கிற பொழுது இந்த துன்மார்க்குடைய ஆலோசனை, துன்மார்க்குடைய ஆலோசனை கேட்பீர்கள் என்று சொன்னா உங்களுடைய ஜீவியம் பூமியில் இருப்பது கூடாத காரியம். துன்மார்க்குடைய ஆலோசனை எப்படி நான் கண்டுகொள்வது என்று கேட்டால் முழுக்க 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 அது சரீரம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், பாலியல் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். சில பேர்லாம் ஐடியா கொடுப்பாங்க, இந்த பொண்ணெல்லாம் சும்மா விடாத, காதல் பண்ண அவள் அப்படிதான் மயக்கத்தில் இருப்பாள். மயக்கம்னா என்ன? அது ஒரு உலகத்தினுடைய ஆவி தரிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கும். சத்தியத்தை அறியாத ஜனங்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கும், காதல் மயக்கம் அது பேர். அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போதான் அவள் தன் வசப்படுத்த வந்திருக்கிறான், அவளை விடாத, அவள் மறக்காத அளவிற்கு அவளை கற்பழித்து, அதுதான் அதோடைய காரியம். அவளோட உடல் உறவு கொண்டு அவளுக்கு ஒரு கருத்தரித்து விடு, அது பிறகு கல்யாணம் நடக்கும். முதல்ல மேரேஜ் இல்லை, முதல்ல கேரேஜ், அது பிறகு தான் மேரேஜ். இப்படி ஆகிடும். அது மாதிரி ஐடியா கொடுக்குற நிறைய பேர் இருக்கிறான். வாழ்க்கை நாசமாக போகிறது தான் மிச்சம். எது முன்னே நடக்கணும் எது பின்னே நடக்கணும் தெரியாதா? தெரியாது. இல்லை, தெரியும். தந்திரமாக போய் பிடிக்கிறது. இதை மூஞ்சிக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்களே கே கேட்டா. அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் ரெண்டாவது வழியில் குறுக்கு வழியில் வந்து ஆட்டையை போட்டு உள்ளே பூந்து வாழ வர்றது. இப்படியெல்லாம் வாழ வருகிற ஜனங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறுமைக்குள்ளே காணப்படுவாங்க. எழுத்தின்படி அம்னோன் இறந்து போயிட்டான். இந்த ஜனங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? கிருபையின் காலத்தில் வாதிக்கிற முகாந்திரத்தில் பல ஆசீர்வாதங்களுக்கு அவர்கள் மரித்தவர்களாக இருப்பார்கள். ஆசீர்வாதம் என்றால் என்னன்னு தெரியாது, அடிமைத்தனத்தின் அதிக நாட்கள் போய்விடும். மா பாஞ்சி முத்தம் கொடுத்தார் இல்லையா யாக்கோபு ராகேலுக்கு? ம் அப்புறம் என்னாச்சு? பார்த்தோன்னே ஒரு முத்தம், மொத்தம் வாழ்க்கையை மோசம் பண்ணினது. இல்லைனாலே கற்றிருக்கோம், அது இல்லைனாலும் கற்ற பொண்ணு தான் முந்தி விட்டான். இருபது ஆண்டுகள் அடிமைத்தனம், ஒரு முத்தம். அதுக்கு அந்த முத்தத்தினுடைய வல்லமை என்னன்னா, இவன் அடிமை ஆயிட்டான் அர்த்தம். அந்த குடும்பம் இவனை விட்டு, இந்த குடும்பத்தை விட்டு இவன் போக முடியாது என்று நினைத்து அவங்க என்ன செய்தாங்க, லேயாள் ஆகிய கூச்ச பார்வை கொண்ட ஒரு பெண்ணை இவனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவர் ராகேல் நினைச்சு கல்யாணம் பண்ணார். மிகப்பெரிய அசுசிக்குள்ளே போய் நீங்கள் மாட்டுகிற பொழுதே நினைத்து கொள்ளுக்குள்ள ஒரு பெரிய அடிமைத்தனத்துக்கு நீங்கள் அஸ்திபாரம் விட்டு பின்னாட்களிலே அந்த மனுஷன் கெட்டவனாக இருக்கிறான், அந்த மனுஷன் என்னை வஞ்சித்து விட்டான், அந்த குடும்பம் பொல்லாத குடும்பம் என்று சொல்லாதீங்க. உங்கள் மீது நிறைய தவறு இருக்கிறது, நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் பண்ணது தவறு, இன்று மனம் திரும்பு.